அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த ASTRO TV RMDயை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக நாம் நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டே வரோம் ஜாதகங்களில். நம் ஜாதகம்தான் நமக்கான வழிகளை, செயல்பாடுகளை, திட்டங்களை படிப்படியாக கொடுத்து கொண்டிருக்கிறது. ஜாதகத்தில் இல்லாமல் எதுவும் நடக்க போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு முடிவு நாம் எல்லாருமே எடுத்துட்டோமே. எல்லாரும் அப்படிதானே. ஒரு ஜாதகத்தில் சரியில்லாத தசாபுத்தி வருகிற போது சரியில்லாத பிரச்சனையை சந்திக்கிறோம். நல்ல திசாபுத்தி வருகிற போது நல்ல விஷயங்களை சந்திக்கிறோம். தேவையற்ற பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற போது தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்கிறோம். இதற்கெல்லாம் முக்கிய காரணமாகவும் மூல காரணமாகவும் இருப்பது என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாதகத்தில் நம்ம சொல்லுவாங்க, திருவள்ளுவர் சொல்வார், ஐயா திருவள்ளுவர் சொல்வார், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கத்தின் மீது அவ்வளவு பெரிய விஷயம். சின்ன பிள்ளையில நீங்கள் எல்லாரும் சொல்ல, நிறைய ஒரு நண்பர் கூட எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார், போங்க பூமரங்கில் அப்படின்னு. சில அட்வைஸ்களாக சில விஷயங்களை சொல்லுகிற போது பழைய காலத்தாள் மாதிரி கதை சொல்லிட்டு இருப்பார் அப்படின்னு கூட தோணும். வாழ்க்கை நமக்கு அதை நோக்கி தானே போகுது. சில விஷயங்கள் கதையாகவும் கதை சொல்றது போல தானே தோணுது. அதற்கான காரணமும் நம்ம ஜாதகம் தானே. ஒரு மனிதன் ஒழுக்கம் தவறுகிற போது சில நேரங்களில் மரியாதை தவறுகிறது. தனக்காக இருக்கக்கூடிய மரியாதை அப்படிங்கிற ஒரு விஷயம் தவறுதலை சந்திக்கிறது. அப்போ அந்த ஒழுக்கத்தில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது. பொருளாதாரம், வாழ்க்கை, குடும்பம், தொழில், அந்தஸ்து அது ஒரு பக்கம் இருந்தாலும் எவ்வளவு பெரிய மனிதனையும் இந்த ஒழுக்கம் ரொம்ப பின்னோக்கி தள்ளிடும். இந்த ஒழுக்கங்கிற விஷயத்த நம்ம ஜாதகத்தில் பார்க்க முடியுமா? கண்டிப்பாக முடியும்.
நம்ம ஜாதகத்தில் அதைத்தானே சொல்லியிருக்காங்க. ஒரு மனிதன் ஒழுக்கமானவனா, ஒழுங்கீனமானவனா, ஒழுக்கம் கெட்டவனா என்பதை பார்ப்பதற்கு அவர்களுடைய 4ஆம் இடமே அதை தீர்மானம் செய்துவிடும் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத அவருடைய ஜாதகம் சொல்லிடுது. அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத அவருடைய ஜாதகமே சொல்லிடுது, லக்கணமே சொல்லிடுது. அவருடைய குணாதிசயங்கள் என்ன, அவருடைய நிறம் என்ன அப்படிங்கிறத லக்கணம் சொல்லிடுது. இந்த 2ஆம் இடம் தான் அவருடைய பேச்சு என்ன, அவருடைய குடும்பம் என்ன, அவர் சம்பாதிப்பாரா படிப்பாராங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லிடுது. 3ஆம் இடம் அவருடைய முயற்சி என்ன, வீரியம் என்ன, அவருடைய திறமை என்ன, அவருடைய பலம் என்ன, அவருடைய பலகீனம் என்ன, அவருடைய அண்ணன் தம்பி எப்படி, அவருக்கு உடன் பிறந்தவர்கள் எப்படிங்கிறதெல்லாம் சொல்லிடுது. இதுக்கு மேல ஒரு விஷயம் வருது பாருங்க, 4ஆம் இடம். இந்த 4ஆம் இடத்தை தான் அம்மாம்போம். ஒழுக்கம் என்ற விஷயத்திற்கு நாம் எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இடமாக கருதப்படுவது இந்த 4ஆம் இடம். இந்த 4ஆம் இடம் தான் ஒழுக்கத்தை பத்தி சொல்லுது. இவன் கற்பு தவறியவனா, நேர்மை தவறியவனா, ஒழுக்கம் தவறியவனா அப்படிங்கிறத இந்த 4ஆம் இடம் சொல்லிடுது. 4ஆம் இடம் எப்படி அமர்ந்திருக்கிறது, 4ஆம் இடத்தினுடைய அதிபதி எப்படி இருக்கிறார். 4ஆம் இடம் தான் சுகம், வீடு, வாசல், இடம், பொருள் அப்படின்னு சொல்லிட்டான். சுகத்தையும் அதத்தானே வச்சிருக்கான். அப்ப அவனுடைய சுயநலத்திற்காக, அவன் ஏதோ ஒரு சுகத்தை அனுபவிப்பதற்காக தவறுகள் செய்கிறானா, தவறான வழியில் அவனை பயன்படுத்துகிறானா, தவறான செயல்பாட்டில் அவன் ஈடுபடுகிறானா அப்படிங்கிறத இந்த 4ஆம் இடம் அறுதிட்டு சொல்லுது. கற்பு நெறி தவறுகிற போது, நம்ம கற்பை பற்றி சொல்லுகிற போது கண்ணகியை பற்றி சொல்லுவாங்க. கற்பை பற்றி சொல்லுகிற போது அரிச்சந்திரனை பற்றி சொல்லுவாங்க. தன்னுடைய மனைவியை அல்லாது வேறு யாரையுமே பார்க்காத, பொய் சொல்லாதவர் ஹரிச்சந்திரனை பற்றி சொல்லுவாங்க. ராமனை பற்றி சொல்லுவாங்க, ஏகபத்தினி விரதன், தன்னுடைய மனைவியை தவிர மற்றவர்களை பார்க்காதவர். அப்போ இந்த கற்பு என்ற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கிற போது, கற்பு நெறி தவறாத போது வாழ்க்கையில பிரச்சனை வர்றது இல்லைங்க.
கோவலன் என்ற மனிதன், ஒரு மாமனிதன், ஒரு பெரிய வியாபாரி, கற்பு என்ற நெறியை தவறியதால் வந்த வினை அவர் கொலை செய்யப்பட்டார். பார்த்தீங்களா? இப்படி வியாபாரம் பண்ணும்போது தன் மனைவியை விட்டு மாதவியோடு சென்று திருந்தி திரும்ப மனைவிட்ட வந்து சிலம்பு வாங்கி விற்க போகும்போது அது ஒரு கல்வன் அப்படிங்கிற ஒரு பட்டம் கட்டப்பட்டு கொலை செய்யப்படுகிறார். அவர் ஒழுக்க நெறி தவறாமல் இருந்திருந்தால் அவ்வளவு பெரிய பொருளாதார இழப்புகளை இழந்திருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. அங்கே அவ்வளவு ஒரு பிரச்சனையை கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தது என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னாலும் ஒழுக்கம்தான். அப்போ ஒழுக்கத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதே. நிச்சயமாக ஒழுக்கம் என்ற விஷயம்தான் ஒரு மனிதனுடைய தரத்தை உயர்த்தும். நிறைய இடத்துல நீங்க பார்ப்பீங்க, பணம் காசு அவர்கிட்ட இல்லைங்க, ஆனா நல்ல மனிதர். கேள்விப்பட்டீங்களா? நிறைய இடத்துல பேசுவாங்க, சொல்லுவாங்க, அருமையான மனிதர், அவருடைய காசு பணம் தான் இல்லை, ரொம்ப நல்ல மனிதர், நேர்மையானவர், எந்த தப்பு தவறும் பண்ணாதவர். இந்த உலகத்துல இப்படிப்பட்ட மனிதனை நம்ம பார்த்துருக்கவே முடியாதுங்க. நிறைய நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படி சொல்லுவாங்க. இன்னும் சில பேரை பேசும்போது சொல்லுவாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க, பெரிய பணக்காரங்க அவரு, ஆனா இந்த பெண்கள் விஷயத்துல ஒழுக்க விஷயத்துல ரொம்ப மோசமான ஆளு, அந்த விஷயத்துல ரொம்ப கெட்டவன், சரியில்லாதவன், அவன் மனுஷனே இல்லை. அங்கே அவருடைய செல்வம், செல்வாக்கு, பணம், மரியாதை, அந்தஸ்து எங்கே போச்சு? ஒழுக்கம் தவறுகிற போது அவரை தரம் தாழ்த்தி பேசுகிறார். ஒழுக்கமான மனிதனாக இருக்கக்கூடிய ஒரு வறுமையில் இருந்தாலும் அவர் வறுமையானவர் தான், கஷ்டப்படுறவர் தான், நல்ல மனுஷன், நேர்மையானவர், ஒழுக்கமானவர். அப்போ அங்கே ஒழுக்கம் தான் ஒரு மனிதனுடைய கௌரவத்தை, மரியாதையை, அந்தஸ்தை உயர்த்தி காட்டுது. ஒழுக்கம் கெட்டு போச்சு அப்படின்னா நம்முடைய மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எந்த இடத்துலையும் நிற்காதுங்க. பல நேரங்களில், பல சமயங்களில் நாம் ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம போகலாம். சலனமான விஷயங்கள் நிறைய இடத்துல நடக்கும். அதை கடந்து வர யார் ஒருத்தன் முயற்சிக்கிறானோ அவன் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறான். இந்த செக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் அது எல்லாருக்கும் உள்ள விஷயம், அது எல்லாருக்கும் பொதுவானது. ஆனால் அதற்கான ஒரு கட்டுப்பாட்டு விதிமுறைகள் ஒன்று இருக்கு. அது இந்த சமூக கட்டுப்பாடாக நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்துருக்காங்க. அதை தவறுகிற போதுதான் ஒழுங்கீனம் என்ற ஒரு நிலை வருகிற போது எவ்வளவு பெரிய செல்வந்தராக சாம்ராஜ்யமாக இருந்தாலும் அது அழிவு பாதையை நோக்கி போயிருது. அப்போ உங்களுக்கான எவ்வளவு பெரிய செல்வம் செல்வாக்கு இருந்தாலும் அழிவு பாதையை நோக்கி எடுத்துட்டு போறது எது? உங்களுடைய தவறான எண்ணங்களும் ஒழுக்கங்களுமே உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய பொருளாதாரத்துல நிறைய சீர்கெட்டு கீழே கொண்டு போகுது. ஒரு நண்பர் சொல்லுவாரு, வாழ்க்கையில பொருளாதாரத்துல பெரிய ஆளா இருக்கிறத விட மனிதாபிமானத்துல பெரிய ஆளா இருக்கிறவன் தான் உயர்ந்தவன். வயதால் பெரியவர் என்று சொல்வதை விட அறிவால் நல்ல எண்ணங்களால் உயர்ந்தவரே பெரியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வயசுல மூத்தவன் அப்படிங்கிறதுக்காக பண்றதெல்லாம் அக்ரோஷ செயல்னா அவர் ஒரு பெரிய நல்லவர், வல்லவர், உத்தமர்னு சொல்லிட முடியுமா? வயசுக்கு தகுந்த அளவுக்கு புத்தி இருக்கணும், செயல்பாடு இருக்கணும், மனிதாபிமானமான பேச்சு இருக்கணுமா இல்லையா? அதை தாண்டுகிற போது தானே இங்கே ஒழுக்கம் கிடைக்கிறது. ஒழுக்கத்தை பற்றி பல முறை நாம் சொல்லியிருக்கிறோம். ஒரு ஜாதகத்துல லக்கணத்துக்கு நான்காம், அப்ப மேச ராசி அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. மேசத்துக்கு நான்காம் இடம் எது? கடகம். கடக ராசியினுடைய அதிபதி நீசம் பெற்றிருந்தாலோ, கடக ராசியில் நீச கிரகங்கள் இருந்தாலோ, உங்க மேச லக்கணத்துக்கு கடக ராசியினுடைய அதிபதி 8ஆம் இடத்தில் சனி ராகுவோடு சேர்ந்திருந்தாலோ, சுக்கிரனோடு சேர்ந்து கெட்டு போயிருந்தாலோ ஒழுக்க சீர்கேடுகள் ஏற்படுகிறது. அப்ப இந்த ஒழுக்க சீர்கேடுகள் ஏற்படுகிற போது தனக்கான கௌரவம், மரியாதை, அந்தஸ்து குறைகிறது அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. இந்த ஒழுக்க சீர்கேடுக்கு காரணம் நான்காம் இடமே. சரி, நான்காம் இடத்தை மட்டும் சொல்லிட முடியுமா சார்? லக்னாதிபதியினுடைய விஷயமும் அங்கே முக்கியமாக தேவைப்படுது. லக்னாதிபதி கெட்டு போயிருந்தாலும் ஒழுக்கம் சீர்கெடுது. நிறைய நண்பர்கள் கேட்பாங்க, ஒழுக்கம் கெட்டு போச்சுன்னா உன்னுடைய பரம்பரைக்கே இழுக்கு. அந்த மானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. மானம் தாண்டா பெருசு. அதுலேயும் நம்ம தமிழகத்துல தமிழ் மக்கள்கிட்ட தன்னுடைய குழந்தைகளை நல்லா வளர்த்து படிக்க வச்சு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், பேரம்பேத்தியை பார்க்கணும், அந்த வாழ்க்கையில மகிழ்ச்சிகரமான சந்தர்ப்பத்தை நோக்கி பயணிக்கணும்னு சொல்லுவோம். அது இல்லாத போது சோர்வும் சோகமும் ஒட்டிக்கும். ரிஷபத்துக்கு நாலாம் இடம் சூரியன். சூரியன் நல்லா இருக்கணும். அதே மாதிரி சிம்மத்தில் பாவக்கிரகங்களும் நீசக்கிரகங்களும் இல்லாமல் இருக்கிறது சிறப்பான ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
மிதுனத்தை பொறுத்தளவில் 4ஆம் இடத்து அதிபதியே புதன். மிதுனத்துக்கு புதன் கெடாமல் இருக்கணும். கன்னியில் நீசக்கிரகங்கள் இல்லாமல் இருக்கணும். பாவக்கிரகங்கள் கூட்டணி இல்லாமல் இருக்கணும். அப்போது அவர் கற்பு நெறி தவறாதவர். கடகத்தை பொறுத்தளவில் 4ஆம் இடம் என்பது சுக்கிரன். கடகலக்கணம் கடகராசிக்கு சுக்கிரன் கெடாமல் இருக்கணும். அல்லது துலாமுல நீசக்கிரகங்கள் பாவக்கிரகங்கள் கூட்டணி போடாமல் இருந்தால் அவர் கற்பு நெறி தவறாதவர், ஒழுக்கமானவர் சொல்லலாம். அதே மாதிரி சிம்மத்தை பொறுத்தளவில் விருச்சிக ராசியில் நீசக்கிரகங்கள் இல்லாமல் இருக்கணும். விருச்சிகத்தில் பாவக்கிரகங்கள் இல்லாமல் இருக்கணும். அப்போது அந்த சிம்ம ராசி அதிபதி பலமாக இருக்கிற போது அவர் ஒழுக்கம் தவறியாதவர், மக்களால் போற்றப்படக்கூடியவராக வாழக்கூடியவராக இருப்பார். அதே மாதிரி இந்த கன்னிக்கு 4ஆம் இடத்த அதிபதியே குரு வீடு தான் தனுசு. அப்போது அந்த இடத்தினுடைய அதிபதி நீசமாகாமல் இருக்கணும். யார்? குரு. அந்த இடத்துல நீசக்கிரகங்கள் இல்லாமல் இருக்கணும். அல்லது அந்த இடத்துல பாவக்கிரகங்களை கூட்டணி போடாமல் இருக்கணும். அப்போ ஒரு ஒழுக்கம் தவறாமல் இருப்பார். அந்த அந்த 4ஆம் இடத்த அதிபதி குரு 8ல் மறையாமல் இருக்கணும். அதே மாதிரி துலாமுக்கு 4ஆம் இடத்த அதிபதி சனி. சனி நீசமாகாமல் இருக்கணும். அந்த இடத்துல நீசக்கிரகம் இல்லாமல் இருந்தாலே அவர்கள் ஒழுக்கம் தவறாதவர்களாக இருப்பார்கள். விருச்சிகம், விருச்சிக ராசியை பொறுத்தளவில் விருச்சிகத்துக்கு 4ஆம் இடத்த அதிபதி சனி தான். கும்பத்தில் நீசக்கிரகமோ பாவக்கிரகங்கள் கூட்டணியை போட்டு இல்லாமல் இருந்தாலே கண்டிப்பாக அந்த இடத்துடைய அதிபதி சனி நீசமாகாமல் இருந்தாலும் அவர்கள் ஒழுக்கமாக இருப்பார்கள், ஒழுக்கத்தில் சிறந்தவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறதுலையும் சந்தேகம் இல்லை. அதே மாதிரி விருச்சிகம், விருச்சிகத்திற்கு 4ஆம் இடத்த அதிபதி யாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும், சனி தான். சனி நீசமாகாமல் இருக்கணும். கும்பத்தில் நீசக்கிரகாமல் இல்லாமல் இருக்கணும். அப்போ அவர் ஒழுக்கமானவர் அப்படிங்கிற நம்ம முடிவுக்கு வந்துடலாம். இப்போ தனுசுக்கு 4ஆம் இடத்த அதிபதி குரு. குரு நீசமாகாமல் இருக்கணும். மீனத்தில் நீசக்கிரகங்கள் இல்லாமல் இருந்தாலே ஓரளவுக்கு அவங்க வந்து ஒரு ஒழுக்கமானவங்களாக நம்ம பார்க்க முடியும். மகரம், மகரத்துக்கு 4ஆம் இடத்த அதிபதி செவ்வாய். செவ்வாய் நீசமாகாமல் இருக்கணும். அல்லது மேசத்தில் நீசக்கிரகங்கள் இல்லாமல் இருந்தாலே அவங்க ஒழுக்கமானவர்களாக கருதப்படுவார்கள். ஏன்னா இந்த ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கும்பம், இந்த கும்பத்துக்கு 4ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் நீசமாகாமல் இருந்து அந்த சுக்கிரனுக்குரிய இடமாகிய 4ஆம் இடம் சொல்லக்கூடிய ரிஷபத்தில் நீசக்கிரகம் இல்லாமல் இருந்தாலே அவங்க ஒழுக்கமானவர்கள் அப்படின்னு நம்ம முடிவுக்கு வந்துட முடியும். மீனம், மீனத்துக்கு 4ஆம் இடத்த அதிபதி புதன். புதன் நீசமாகாமலும் அந்த 4ஆம் இடம் சொல்லக்கூடிய மிதுனத்தில் நீசக்கிரகங்களோ பாவக்கிரகங்களோ கூட்டணி விடாமல் இருந்தாலே அவர்கள் ஒழுக்கமானவர்கள் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடலாம். இந்த ஒழுக்கம் உலகத்துல மிகப்பெரியதாக கருதப்படுது. நீங்க வரலாற்று அடிப்படையில நிறைய நீங்க பார்க்கலாம். தன் மனைவியை விட்டு பிறர் மனைவி மீது ஆசைப்பட்ட சாம்ராஜ்யம் எல்லாமே அழிந்திருக்கிறது. வரலாற்று சுவடுகள் நமக்கு கூறுகிறது. நீங்க பார்க்கலாம், சீதை மீது ஆசைப்பட்டு சீதையை கடத்தியதால் இலங்கை அழிந்தது. இலங்கை சாம்ராஜ்யமே தவிடுபடியா போச்சு. போச்சா இல்லையா? இலங்கை அந்த அந்த நாடு நகரமே ஒண்ணுமே இல்லாம போச்சு, சாம்ராஜ்யமே. அதுக்கு காரணம் என்ன? ஒழுக்க சீர்கேடு. இன்னொருத்தர் மனைவி மீது ஆசைப்பட்டு தேவையற்ற வேலையை செய்யறதுனால வந்த வினை. மகாபாரதத்துல ஒழுக்க சீர்கேடாக துரியோதனன் திரௌபதியினுடைய சேலையை பிடித்து இழுத்தது, அவரை தன்வயப்படுத்த வேண்டும் என ஆசைப்பட்டது, அதனால் அந்த சாம்ராஜ்யமே அழிந்தது. ஒழுக்க சீர்கேடு என்பது உன்னை மட்டுமல்ல, அந்த சமூகத்துக்கும் கேடு, உன்னை சார்ந்தவர்களுக்கும் கேடு. சமூகத்தையும் சீர்கழிக்கும், சமுதாயத்தையும் சீர்கழிக்கும், அந்த வீட்டையும் அந்த வீட்டை சார்ந்தவர்களையும் சீர்கழிக்கும். ஒவ்வொரு ராசி லக்கணத்திற்கும் 12 ராசியில 4ஆம் இடம் ரொம்ப தெளிவாக பார்க்கப்பட வேண்டும். அதுதான் சுகம் அப்படிங்கிற ஒரு இடம். அப்போ இங்கே தன் மனைவி அல்லாது பிறர் மனைவி மீது ஆசைப்பட்டு ஒழுக்கம் கெட்டு ஒழுக்கம் சீர்கெடுகிற போது, நான் அதை தான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். சிலப்பதிகாரத்தில் அழகா சொல்லியிருப்பாங்க, தன்னுடைய மனைவி கண்ணகியை விட்டு கோவலன் மாதவியை தேடி போனதுனால, அது ஒழுக்க சீர்கேடுனால, அதனால அவருடைய வாழ்க்கை எல்லா செல்வங்களையும் இழந்து திரும்ப திருந்தி வந்து மனைவிட்ட சிலம்ப வாங்கி விற்க போய் விடலையே விதி, இட்டுப்பட்டு சாகக்கூடிய நிலையை ஏற்படுத்திடுச்சு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடூரமான செயல், கொடுமையான செயல். இதுவெல்லாம் ஒழுக்க சீர்கேடால் தானே ஏற்படுது. ஒழுக்க சீர்கேடால் அழிந்தவர்களுடைய வரலாறுகள் நம்ம சொன்னோம்னா படிச்சுக்கிட்டே போகலாம். அவ்வளவு பெரிய வரலாறுகளை சொல்ல முடியும். அப்ப நாம் நமது குடும்பம், நமது மனைவி, இந்த ஒழுக்கத்துக்காக தானே சார் அந்த காலத்துல ஆடு மாடு மாதிரி மனுஷன் இருக்கக்கூடாதுங்கிற ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தாங்க. உனக்கு ஒரு மனைவி, உனக்குன்னு ஒரு கணவன், ஒரு திருமண சடங்குங்கிற ஒரு விஷயத்த பண்ணாங்க. கையில ஒப்படைச்சிட்டாங்க. இந்தா உன்னுடைய சுக துக்கங்களை எல்லாம் இவட்ட அனுபவிச்சுக்க, இதுதான் வாழ்க்கை. இப்படி இருந்தீங்கன்னா உன் வாழ்க்கை சுபிட்சமா இருக்கும். உனக்குன்னு மனைவி, உனக்குன்னு குழந்தைங்க, உன் குழந்தைகளுக்காக பாடுபடு, உன் குடும்பத்துக்காக பாடுபடு, உன் பொண்டாட்டிக்காக பாடுபடு, உன் பிள்ளைகளுக்காக பாடுபடு. இந்த குடும்பத்தை வளர்ச்சிக்கு கொண்டு வர வேண்டிய கடமை உனக்கு இருக்கிறதுங்கிறதுக்காகத்தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திருமணத்தை செய்து வச்சு வாழ்க்கை வாழ்வாதாரம்ங்கிறத ஒன்று உருவாக்கி கொடுத்தாங்க. மறக்க முடியுமா அதையெல்லாம்? உண்மையா இல்லையா சார்? இதெல்லாம் இருக்குதானே. இன்னைக்கு நீங்கள் நம்ம பார்க்குறோம், எவ்வளவோ பெரிய முதலாளிகள் இப்போ உள்ள காலகட்டத்திலையும் தவறுதலாக ஒரு முடிவெடுத்ததுனால அந்த சாம்ராஜ்யம் அழிந்த கதை, அவங்கெல்லாம் கோர்ட்டு கேஸுக்குன்னு போய் அசிங்கப்பட்ட கதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். பிறழுகிற போது சரி, இது எப்படி சார் வருது, நம்ம அப்படி போகக்கூடாதுன்னு தான் நினைக்கிறோம், போகக்கூடாதுன்னு நினைச்சாலும் நமக்கு ஏன் அந்த அப்படி மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வருது? நெறி தவறக்கூடிய, கற்பு தவறக்கூடிய நிலைகள் வந்துடுதே. இது எல்லா ஜாதகத்திலையும் அந்த பிரச்சனை இருக்கு. புதனை செவ்வாய் பார்க்கிற போது காதல் வருது, 5ஆம் இடம் 7ஆம் இடத்தை பார்க்கிற போது காதல் வருது. இந்த ராகு சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கிற போது தேவையற்ற காதல் வருது. இப்படி இந்த காதல்ங்கிற வாழ்க்கையே ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய விஷயமா தானே இருக்கு. உலகத்துல நாம் எதை செய்தாலும் சரி, இந்த காதல்ங்கிற ஒரு விஷயம் அது நல்ல காதலா கள்ள காதலா கெட்ட காதலா தெரியலையே. காதலுக்கு கண் இல்லைன்னு சொல்றாங்களே. இப்படி ஒருத்தர்ட்டையும் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு தானே வரோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிக்கலும் சிரமமும் வந்துக்கிட்டே இருக்கு. நம்ம அதை பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். அதை பார்த்தாலும் பார்க்காட்டாலும் அந்த பிரச்சனையில நம்ம வெளியே போக முடியலைங்கிற வருத்தமும் நமக்கு இருக்கு இல்லையா? இந்த விஷயங்களையும் நம்ம கண்ணார பார்க்குறோம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம சொல்லணும். நம்ம எத்தனை விஷயங்களை பார்த்தாலும் எங்கெங்கேயோ பார்த்தாலும் ஒழுக்கம் என்ற சீர்கேட்டை சரியாக இல்லாத போது, ஒழுக்க சீர்கேடாக வாழ்கிற போது, ஒழுக்கம் கெட்டு இந்த சமூகத்திலே வாழ்கிற போது சமூக அந்தஸ்தை இழக்கிறோம், மரியாதை இழக்கிறோம், கௌரவத்தை இழக்கிறோம். நமக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பெரிய முக்கியமான விஷயங்கள்லாம் இழந்துடுறோம். அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே தன்னுடைய மனைவி, கணவன், குடும்பம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட வாழ பழகுங்க. அது நமக்கு ஒரு பெரிய பாதிப்பை தராது. கணவன், மனைவி, குடும்பம் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும் சார். இப்ப நீங்க ஏகபத்தினி விரதன் அப்படின்னு சொல்லி ராமரை சொல்றோம். ஏன்? அவர் எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சாலும் கூட தன் மனைவியை விட்டு பிறர் மனைவியை பார்க்கல அப்படின்னால ஒரு பேர் இருக்கு. ஹரிச்சந்திரனை சொல்றோம். எவ்வளவு வறுமைகளும் கஷ்டங்களும் வந்தாலும் பொய் சொல்லாமல் தன் குடும்பத்திற்காக மனைவி மக்களுக்காக வாழ்ந்தவர் அப்படின்னா ஹரிச்சந்திரனை சொல்றோம். அது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம சொல்றோம். கண்ணகியை சொல்றோம். அவர் வந்து தன்னுடைய கணவனே தன்னை விட்டுட்டு போனாலும் அவருக்காக காத்திருந்து வாழ்ந்த ஒரு மனைவி அப்படின்னு கண்ணகியை சொல்றோம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதை இருக்கு சார். இதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். பக்கத்தில் பாட்டு போடுறாங்க, அப்புறம் காப்பி ரைட் சொல்லிடுவாங்க. அதனால இதோட நம்ம இந்த லைவை முடிச்சுக்கிடுவோம். இன்னொரு லைவ்ல நம்ம சந்திப்போம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த 95 97 35 41 37ங்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பரில் 95 97 35 41 37ங்கிற நம்பரில் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நான் தொடர்ந்து லைவை கண்டினியூ பண்ண முடியல, ஏன்னா பக்கத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல ரேடியோ பாடிட்டு இருக்கு, அந்த பாட்டு சவுண்ட் வருது. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.